மருத்துவர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கம்பன் கலைக்கூடத்தின் 7ஆம் ஆண்டு விழா இன்று சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில வந்திருக்கிற அறிஞர் பெருமக்கள், ஆன்றோர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் முதல்ல. அடுத்தது இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்பதற்காக தமிழ்தாய் வாழ்த்து பாடிய திரு சத்தியவேந்தன் அவர்களை வருக வருக என இந்த கம்பன் கலைக்கூடம் வரவேற்கிறது. அதே போல இந்த விழாவுக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கிற கவிஞர் KV Murugabharathi அவர்களையும் கம்பன் கலைக்கூடம் வரவேற்கிறது. கம்பன் கழகத்தின் செயலாளர் முருகேசன் அவர்களையும் இந்த கம்பன் கலைக்கூடம் வருக வருக என வரவேற்கிறது. நாம் பெருமை கொள்கிறோம். சேலத்திலிருந்து மருத்துவர் பன்னீர்செல்வம் அவர்களும் SD Kalaiyamudhan அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். மணமன்றத்திலிருந்து வேறொரு உறுப்பினர் வந்திருக்கிறார், அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அது மாதிரி விருது பெறுவதற்காக கம்பநாடன் விருது பெற வந்திருக்கிறோம் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல கவிநேய பாவலர் விருது பெற இருக்கிற கவிபாலா என்கிற பாலச்சந்தர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நல்லாசிரியர் விருது பெற இருக்கும் பி சக்திவேல் அவர்களை கம்பன் கலைக்கூடம் வரவேற்கிறது. நம்முடைய சிறப்பு அழைப்பாளராக ரா பாக்யராஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நன்றியுரையாற்றுவதற்காக நம்முடைய கம்பன் கலைக்கூடத்தின் துணை செயலர் ஆறுமுகம் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கம்பன் கலைக்கூடத்தின் செயலாளர் பிரியா அவர்களை மனம் உவந்து வரவேற்கிறோம். அதே போல கம்பன் கலைக்கூடத்தின் மிக சிறந்த பேச்சாளர் செல்வி ருவாந்திகா அவர் இல்லாம நம்முடைய கலைக்கூட நிகழ்ச்சிகளே அவ்வளவு சிறப்பாக அமையாது. ருவாந்திகா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். செல்வி ரமணியும் கூட வந்திருக்கிறார், அவரையும் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியில கம்பன் கலைக்கூடம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்ம மாதம் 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 2 முறை நாம் நடத்துகிறோம். அந்த நிகழ்ச்சிகளில் பெரும்பாலான நிகழ்ச்சிகள் குழந்தைகளுக்கான நிகழ்ச்சிகளாகவே இருக்கும். குழந்தைகள் திருக்குறள் பாடுவதுமாகட்டும், கதை சொல்வதாகட்டும் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் இதை செய்கிறோம்னா, நம்ம தமிழை மற்ற அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது அப்படிங்கிற அந்த ஒரு குறிக்கோளை நாம் மேற்கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் குழந்தைகளை வர வைத்து அவர்கள் மூலம் நம்முடைய இலக்கியத்தை வளர்ப்பதற்காக நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். மருத்துவர் அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த வர்ற குழந்தைகள், இங்கே வந்திருக்கிற குழந்தைகள் அனைவரையும் நாங்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அதே மாதிரி நம்ம மாதா நிகழ்ச்சியில தினம் ஒரு அந்த வாரத்திலே பிறந்தவர்களுடைய பிறந்த நாள், அவர்களுடைய சிறப்புகளை அதை சொல்கிற தெய்வ சிகாமணி வந்திருக்கிறார்கள். அவர்களையும் வருக வரவேற்கிறோம். அதே மாதிரி சிறுமுகை செல்வராஜ் அற்புதமாக பாடல் பாடி நம்மை மகிழ்விப்பார். அவரும் வந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். முரளி திருப்பூர்லேருந்து கொரியர்ல கம்பெனியில் வேலை செய்கிறவர். அவர் ஒவ்வொரு முறையும் அங்கிருந்து இங்கே வந்து நம்முடைய நிகழ்ச்சிகளை அவர் இங்கே வந்து பேசுவார். அவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். ராஜரத்னம் வந்து நம்முடைய நிகழ்ச்சியில திருமந்திரத்தை சிறப்பாக பேசுகிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே மாதிரி நிறைய பேச்சாளர்கள், சுந்தரமூர்த்தி, வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி வந்திருக்கிறார். நமக்கு வந்து நிறைய தகவல்களை அவர் சொல்வதுண்டு வழக்கம். அவரும் இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். பொன்னுசாமி, நிறைய திருக்குறள் பொன்னுசாமி அவர் இப்போ சமீபத்தில் வந்து திருக்குறளையும் மற்ற இலக்கியத்தையும் பற்றி நிறைய பேசுகிறார். அவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். அதே மாதிரி நம்முடைய நிகழ்ச்சிகளை யூடியூப்ல கொண்டு போய் சேர்க்கிற மிக அருமையான வேலையை செய்கிற ஜெயபால் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். குழந்தைகள் பானுமதி நிகழ்ச்சி தொகுப்பாளர் பானுமதி அவர்களை வரவேற்கிறோம். சுமதி வந்திருக்கிறார்கள். அனுராதா வந்திருக்கிறாங்க. அனுராதா ஆண்டு விழாவுக்கு மட்டும் அவசியம் வந்து வருகிறார். ஏன்னா அனுராதாவெல்லாம் வந்தால் எங்கள் நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக இருக்கும். நிறைய பேசக்கூடிய பேச்சாளர், பேராசிரியர்கள் அவர்களெல்லாம் வந்தால் நம் நிகழ்ச்சிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். அவர்களெல்லாம் வரணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோம். நீங்கள் வந்ததற்கு நன்றி. வந்ததற்காக நாங்கள் நீங்கள் வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தருகிறது. உங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய ஜெயந்த் அவர்கள் இருக்கிறார். ஜெயந்த் நண்பர் எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சி மிக சிறப்பாக இருப்பதற்கு அவர்கள்லாம் ஒரு காரணம். அத்தனை பேரும் வந்திருக்கிறாங்க. என்னுடைய நண்பர் ராமன் வந்திருக்கிறார், பட்டிமன்ற நடுவர். அவரை விட்டுட்டோம்னா அப்புறம் நாளைக்கு பிரச்சனை ஆகிடும். என்னை பட்டிமன்றத்தில் சேர்க்க மாட்டார், அப்புறம் பேச்சாளர் கூட சேர்க்க மாட்டார். அவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிற அத்தனை பேரையும் இந்த கம்பன் கலைக்கூடம் வருக வருக என வரவேற்கிறது.
என்னுடைய மனைவி வாசுகி வந்திருக்கிறார். பாருங்க, என்ன அவங்கெல்லாம் வரவேற்கலைன்னா சாப்பாடு கிடைக்காதுங்கிறாங்க. அருமை, உண்மைதான். மகேஸ்வரி அவங்க வந்திருக்காங்க. நம்முடைய கம்பன் கலைக்கூடத்தின் தூண்கள் இவங்கெல்லாம். அவங்கெல்லாம் வரவேற்காமல் இருந்தா அது நமது அம்மா மருத்துவர் அம்மா லட்சுமி அம்மா வந்திருக்காங்க. மிக அருமையான கூட்டம் இந்த கம்பன் கலைக்கூடத்திலே கூடியிருக்கிறது. இந்த ஆண்டு விழாவை மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நிகழ்ச்சிகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். வந்திருக்கிற பேச்சாளர்களும் சரி, மற்ற குழந்தைகளும் சரி, மிக அருமையான நிகழ்ச்சியை நமக்கு வழங்குவார்கள். ஏன்னா இந்த கம்பன் கலைக்கூடம் இது மட்டும் இல்லை, கம்பனை பற்றி நிறைய பாடுவோம். மருத்துவர் ஒவ்வொரு வாரமும் பேசுவார். கம்பராமாயணத்தை பற்றி பேசாத நாளிலே அவர் கம்பராமாயணத்தை மிகச்சிறப்பாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். அதே மாதிரி ராஜரத்னம் நம்முடைய பேச்சாளர், அவர் திருமந்திரத்தை தொடர்ந்து பேசி வருகிறார். அது மட்டுமல்லாமல் தேவாரம், திருவாசகம், சிலப்பதிகாரத்தை பற்றி சிறப்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். சிலப்பதிகாரத்தை பற்றி ஒரு பட்டிமன்றமே நடந்தது. கம்பராமாயணத்தில் பட்டிமன்ற நிகழ்ச்சி நடக்கிறது. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகளை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி நிகழ்ச்சி இன்னும் தொடர்ந்து நடக்கும் என்ற உறுதி சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மற்ற எல்லோரையும் வருக வருக என வரவேற்று அமைகிறேன். நன்றி, வணக்கம்.